ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Group two two A prelims எக்ஸாமில் கிளியர் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் மெயின்ஸ் எக்ஸாமுக்காக பேமெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதுக்காக பதினாலாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரைக்கும் நமக்கு டைம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கான கடைசி நாள் வந்து இன்றைக்கி தான். ஸோ மறக்காமல் யாராவது பேமெண்ட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இன்றைக்குள்ளே மறக்காமல் வந்து பேமெண்ட் பண்ணிருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிருங்க. ஏன்னா நாலு நாலு நாள் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதை பேமெண்ட் பண்ணாமல் விட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஹால் டிக்கெட் வராது, மெயின்ஸும் எழுத முடியாது, சரிங்களா? ஸோ அதனால தான் மறக்காமல் எல்லாருமே வந்து பேமெண்ட் பண்ணிடுங்க. ரிசல்ட் இது வரைக்கும் செக் பண்ணல அப்படின்னாலுமே நம்மளுடைய டெலிகிராம் சேனல்லையுமே அதுக்கான ஃபைல் அனுப்பியிருக்கேன். இல்லைனா டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்லேயே நீங்கள் பார்த்துக்கலாம். அதில் போய் ரிசல்ட் வந்து செக் பண்ணிடுங்க. உங்களுடைய எய்ம் வந்து நெக்ஸ்ட் குரூப் ஃபோராக கூட இருக்கலாம், சரிங்களா? இதில் நீங்கள் வந்துட்டு கிளியர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இதுக்கு பேமெண்ட் பண்ணிட்டு ஒரு நல்ல அட்டம்ப்ட்டை கொடுங்க. என்ன கேட்டால் நீங்கள் குரூப் ஃபோரை விடவே இது வந்து ஒரு இன்னும் நமக்கு காம்படிஷன் வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக உள்ளே போகக்கூடிய ஒரு எக்ஸாம் தான். ஆனால் இன்னும் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் தான் நமக்கு டைம் இருக்குது. ஸோ அந்த நாற்பத்தஞ்சு நாளில் கிளியர் பண்ண முடியுமான்னு கேட்டால் எஸ், கிளியர் பண்ண முடியும். பிலிம்ஸை கிளியர் பண்ண முடிஞ்சு உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா கட்டாயமாக அதை வச்சு எக்ஸ்ட்ரா நீங்கள் ரீசனிங்கும் அண்ட் இல்லை ஒரு சில எக்ஸ்ட்ரா டாபிக்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் இந்த மாதிரி படித்து உங்களால் மெயின்ஸையும் கிளியர் பண்ண முடியும். இருபதாயிரம் பேர் ரெண்டாயிரம் போஸ்ட்டுக்கு இருபதாயிரம் பேர் எடுத்திருக்காங்க. அதுக்குள்ளே குரூப் டூ எழுதக்கூடிய அந்த ஒரு எட்டாயிரம் பேர் வந்து இருப்பாங்க. ஸோ காம்படிஷன் வைஸ் ரொம்பவே கம்மி தான். ரெண்டாயிரம் ப்ளஸ் அந்த குரூப் டூவில் வரக்கூடிய போஸ்ட் ஐ ஐநூறு சேர்ந்து நமக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு போஸ்ட் மாதிரி தான் நம்ம வந்து கன்சிடர் பண்ணணும். ஸோ அப்போ இருபதாயிரத்தில் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கிளியர் பண்ணிடலாம், குரூப் டூக்குள்ளே போயிடலாம். ஸோ இது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்குள்ளே நம்ம அப்ளை பண்ண அதாவது பேமெண்ட் பண்ணாதவங்க பேமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இது எப்படி பேமெண்ட் பண்ணணும் அப்படின்னா, ஸோ நீங்கள் டிஎன்பிஎஸ்சினுடைய டேஷ்போர்டை உங்களுடைய ஒன் டைம் ரிஜிஸ்டர் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்துட்டு லாகின் பண்ணிவிட்டு உங்களுடைய டேஷ்போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ இதில் உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு காட்டும். ஸோ ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய எக்ஸாம் சென்டரை நீங்கள் சேஞ்ச் பண்ணுறது அல்லது செலக்ட் பண்ணுறது அப்படின்னா பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங்கில் வந்துட்டு நமக்கு பிலிம்ஸ் அப்ளை பண்ணும்போது இருபது சென்டர் தான் இருந்துச்சு. இப்போ முப்பத்தெட்டு சென்டர் முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு இது ஆப்ஷன், செகண்ட் இது ஆப்ஷன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து சூஸ் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டாவதாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன். ஸோ நீங்கள் பிலிம்ஸ்லேயே நீங்கள் அந்த பேமெண்ட் எக்ஸப்ஷன் அப்படிங்கிறது கொடுத்துருந்தீங்க அப்படின்னா மெயின்ஸ்க்கு நீங்கள் பேமெண்ட் பண்ண வேணாம். அல்லது பிலிம்ஸ்க்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணி தான் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மெயின்ஸ்க்கும் வந்து நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணணும். ஸோ இந்த ஆப்ஷனில் உள்ளே போனீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அவங்களுடைய டெபிட் கார்டோ நெட் பேங்கிங்கோ இதை யூஸ் பண்ணி நீங்கள் ஈஸியாக வந்து பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் எல்லாருமே பேமெண்ட் பண்ணிடுங்க. இன்றைக்கி தான் கடைசி நாள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து சொல்லிடுங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி இந்த குரூப் டூ ஏ மெயின்ஸ்க்கான டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறதும் நமக்கு இப்போ ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு டெஸ்ட் அப்படிங்கிறது இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு. ஸோ யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான டீட்டெயில்ஸ் லிங்க்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்கேன். ஸோ படிக்கிறதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் அண்ட் அதுக்கான வீடியோஸ், அதுக்கான டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி த்ரீ டேஸ் ஒன்ஸ் ஒரு டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ப்ராப்பராக கவர் பண்ண ஒரு பேட்ச். ஸோ தேவைப்படுறவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.